அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இதுதான் இறையச்சம் பாகம் பதினாலு, அவதூறு சொல்வது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். உங்கள் நாவுகளால் அதை பரப்பியதை எண்ணி பாருங்கள். உங்களுக்கு அறிவு இல்லாததை உங்கள் வாய்களால் கூறினீர்கள், அதை லேசானதாகவும் எண்ணிக்கொண்டீர்கள். அதுவோ அல்லாஹ்விடம் பயங்கரமானதாக இருக்கிறது. இதை கேள்விப்பட்ட போது இதை பற்றி பேசுவது எங்களுக்கு தகாது, இறைவா நீயே தூயவன், இது பயங்கரமான அவதூறு என்று நீங்கள் கூறியிருக்க கூடாதா? நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் ஒருபோதும் இது போன்று மீண்டும் செய்யாதிருக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறான் என்று இருபத்தி நாலாவது அத்தியாயம் பதினஞ்சு பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேல் அவர்கள் மீது அவதூறு சுமத்தப்பட்ட போது அல்லாஹ் இறக்கிய திருமறை வசனம். அதனால் அவதூறுகளில் ரொம்ப கவனமாக நம்ம நடந்து கொள்ளணும். மேலும் ஒழுக்கமுள்ள பெண்கள் மீது பழி சுமத்தி பின்னர் நான்கு சாட்சிகளை கொண்டு வராதவர்களை எண்பது கசையடி அடியுங்கள். அவர்களின் சாட்சியத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்களே குற்றம் புரிபவர்கள். இதன் பின்னர் மன்னிப்பு கேட்டு திருந்தி கொண்டோரை தவிர அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று இருபத்தி நாலாவது அத்தியாயம் நாலு அஞ்சு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நம்பிக்கை கொண்ட வெகுளிகளான ஒழுக்கமுள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுவோர் இவ்வுலகிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் அவர்கள் செய்யாததை கூறி துன்புறுத்துவோர் அவதூறையும் தெளிவான பாவத்தையுமே சுமந்து விட்டார்கள் என்று முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அழித்தொழிக்கும் ஏழு பெருபாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அங்கு கூடியிருந்த மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவைகள் எவை என்று எங்களுக்கு விளக்கி சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் புனிதப்படுத்திய உயிர்களை கொல்வதும் வட்டியை உண்பதும் அனாதைகளின் செல்வத்தை உண்பதும் போரின் போது புறமுதுகிட்டு புறமுதுகிட்டு ஓடுவதும் அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுவதும் தான் அந்த ஏழு பெரும்பாவங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை புகாரில் நீங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஹதீஸ்லையும் முஸ்லீமில் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவதூறு சம்பந்தமான விஷயங்களில் இன்னும் ஏராளமான செய்திகள் மிக கடுமையாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவதூறை பற்றி மிக கவனமாக நம்ம செயல்பட வேண்டும். நமக்கு தெரியாத, நமக்கு தேவையில்லாத வேலைகளில் உங்களுடைய கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுடைய பாதையில் செல்லக்கூடியவர்களாக மாற முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.